Welcome to my channel. மந்திரக் கயிறு ஒரு மாயக் கதை. ஒரு கிராமத்தில் கோபி என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு கயிறு கொண்டு விளையாடி பயிற்சி செய்வதற்கு ஆர்வம் அதிகம். அவனுடைய தாத்தா ஒரு நாள் பழைய மந்திரக் கயிறு ஒன்றை கொடுத்தார். கோபி ஆச்சரியப்பட்டு, "தாத்தா, இந்த கயிறு என்ன செய்யும்?" என்று கேட்டான். தாத்தா சிரித்து, "இந்த கயிறு ஒரு மந்திரக் கயிறு. இதைக் கொண்டு நீ எதை வேண்டுமானாலும் கட்டிவிடலாம். ஆனால் இதை ஆனால் இதை நன்மை செய்ய மட்டும் பயன்படுத்தணும். இல்லையென்றால் கயிறு நொந்து போயிடும்" என்றார். கோபி அவனை மிகுந்த சுவாரஸ்யமாக பார்த்தான். அடுத்த நாளிலிருந்து கோபி கயிறை கொண்டு நாய்களுக்கு நன்றி செய்வதற்காக அழகான மாலை கட்டி போட்டான். பசுக்கள் சிக்கித் திணறிய போது அவைகளை விடுதலை செய்யவும் கயிறை பயன்படுத்தினான். ஒரு நாள் கோபி வெள்ளம் வந்தபோது கயிறை நீரிலே போட்டான். அது நீளம் நீளமாக வளர்ந்து ஒரு பெரிய பாலமாக மாறியது. கிராமத்தினர் அந்த கயிறு பாலத்தை பயன்படுத்தி வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பாக கடந்து சென்றனர். எல்லோரும் கோபியை பாராட்டினர். அதே நேரத்தில் கிராமத்தில் காளை ஒன்று அடித்துக் கொண்டிருந்தது. கோபி அந்த காளையை மந்திர கயிறால் கட்டிவிட்டு அதை அமைதியாக்கினான். ஒரு நாள் கோபியின் நண்பன் அந்த கயிறை தவறாக பயன்படுத்த முயன்றான். அதனால் கயிறு திடீரென்று தள்ளிப் போனது. கோபி அவனை நிதானமாக சமாதானப்படுத்தி, "மந்திரம் நன்மைக்கு பயன்படுத்தப்பட வேண்டும்" என்றான். கோபியின் நன்னடத்தை காரணமாக மந்திரக் கயிறு கோபியுடன் மகிழ்ச்சியாக இருந்தது. எப்போதும் அவனுக்கு உதவியாக இருந்தது. கோபி மற்றும் கிராமத்தினர் அப்படியே மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். இந்த மந்திரக் கயிறு கதை கோபியின் நல்ல மனசையும் நம்பிக்கையையும் பெரிதும் போற்றியவையாக முடிந்தது. Please subscribe, like, click on bell button to my channel.